இருக்கக்கூடிய தேவன் இறைவனை நீங்க தரிசிக்கணும் பார்க்கணும் அடையணும்னா நீங்க ஒளி ஆகணும் இப்ப நம்ம உடம்புல என்ன இருக்கு ரத்தம் எலும்பு மச்ச குப்பை இருக்கு நிறைய நம்ம நம்ம உடம்புல உடம்பு வந்து ஒன் வந்து தான் எலும்பு மச்ச இருக்கு டூ தேர்ட் என்ன இருக்கு நம்ம என்ன இருக்கு நீரம்சம் எப்படி இந்த உலகத்துல இருக்குதோ அதே தான் அண்டத்துல எப்படி இருக்குதோ அதே தான் நம்ம உடம்புல இருக்கு அப்ப நம்ம உடம்புல உச்சியில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் நீர் அம்சம் தான் டூ தேர்ட் இருக்கு அந்த நீர் அம்சம் இருக்கிற வரைக்கும் ஒளி இருக்குமா நெருப்பு கொஞ்சம் போல இருக்கு ஆனாலும் இருக்கு தண்ணீர் நிறைய இருந்தா நெருப்பு அணைச்சிடாதா அப்ப என்ன பண்ணணும் தண்ணீரை வைக்கணும் நெருப்பை பெருசாக்கணும் தண்ணீரை செய்ய வேண்டாம் நெருப்பை பெருசாக்கிட்டே போறோம் நெருப்பை பெருசாக்கிட்டே போறோம் ஆட்டோமேட்டிக்கா நீர் எல்லாம் நம்ம எதையுமே அழிக்க வேண்டாம் எதையுமே மாற்ற வேண்டாம் நல்லதை மட்டும் செய்தா போறோம் கெட்டது ஓடிடும் நம்ம உடம்புல ஒலி அம்சம் பெருகும்போது நீர் அம்சம் வற்றி போகும் அப்போ கண்ணில் துளங்கக்கூடிய அந்த ஒளியை தவம் செய்து தூண்டி பெருசாக்கும் போது அந்த ஒளி வியாபிச்சு உடல் முழுவதும் பரவும் இதுதான் ஊன உடலே ஒளி உடலாக மாறக்கூடிய ஒரு உபாயம்